வில்லனாக நடிப்பதற்காக ரூபாய் இருநூறு கோடி சம்பளம் பெறும் ஒரே நடிகர். அட இந்த ஹீரோவா? முன்பெல்லாம் ஹீரோதான் மக்களிடம் அதிகம் போய் சேர்வார்கள். அவர்களுக்கு தான் சம்பளமும் அதிகம் கிடைக்கும். ஆனால் இப்போது அப்படியில்லை. நாயகனுக்கு இணையாக வில்லன் கதாபாத்திரமும் அமைய அவர்களுக்கும் மக்களிடையே நல்ல மவுசு உள்ளது. தற்போது பாலிவுட் சினிமாவில் ரன்பீர் கபூர் நடிக்க ஒரு மிகப்பெரிய படம் தயாராகி வருகிறது. அப்படத்தில் நடிக்கும் நடிகர் பற்றியும் அவருக்கு கொடுக்கப்படும் சம்பளம் பற்றியும் தகவல் வந்துள்ளது. நித்தேஷ் திவாரி இயக்கத்தில் ராமாயணம் படம் தயாராகி வருகிறது. இதில் ரன்பீர் கபூர் மற்றும் சாய் பல்லவி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார்கள். இந்த படத்தில் ராவணன் கதாபாத்திரத்தில் கேஜிஎஃப் பட புகழ் யஷ் ராவணனாக நடிக்கிறாராம். இந்த வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க யாஷ் ரூபாய் இருநூறு கோடி சம்பளம் பெற இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் வில்லன் வேடத்திற்கு அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகராக வளர்ந்துள்ளார்.